வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு இந்தியா முழுவதும் போக்குவரத்து மிகுந்த சாலைகள்ல குழந்தைகள் பிச்சை எடுக்கக்கூடிய எண்ணிக்கை நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே வருது நிறைய பேருக்கு வறுமையின் காரணமாக வந்து பிச்சை எடுக்கிறாங்க நிறைய பேர் வேலையின்மையின் காரணமாக பிச்சை எடுக்கிறாங்க சில பேர் பிச்சை எடுக்கிறதே வந்து தொழிலாக மாத்தி பிச்சை எடுக்கிறாங்க அது மூலமா வரக்கூடிய காசுல வச்சு சாப்பிட்டுட்டு அவங்களுடைய காலத்தையும் மூட்டிக்கிட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட இந்த தான் இந்த சம்பவம் நடந்துச்சுங்க அதாவது வந்து ஒரு போக்குவரத்து மிகுந்த ஒரு சாலையில் வந்து ஒரு ஒரு அதாவது ஊனமுற்ற ஒரு சிறுமி தடியோட வந்து ஒரு சாலைக்கு ஒவ்வொரு சாலையில் ஓரமாக நிற்கிறாங்க சிக்னல் போட்டோன்னே வெள்ள வாகனம் வந்து நிற்கும் நின்ன பிறகு நம்ம போய் வந்து ஒவ்வொரு வாகனமாக பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமி வந்து சாலையின் ஓரமாக நின்றுட்டே இருக்காங்க அப்போ வந்து அந்த போக்குவரத்து மிகுந்த சாலையில் வந்து ஒரு கார் வந்து நிக்குது அந்த சிக்னல் போட்டோன்னே அந்த கார் வந்து அப்படி நின்றுக்கிட்டே இருக்குது அப்போ வந்து அந்த சிறுமி அந்த காரில் இருக்கக்கூடிய நபரையே வந்து உத்து பார்த்துட்டே இருக்காங்க அந்த காருக்குள்ளே இருக்கிற நபர் வந்து ஸ்டைலாக சிகரெட் அடிச்சுட்டே இருக்கிறாரு இந்த குழந்தைய வந்து அவர் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கு பார்த்துக்கிட்டே இருக்க தவிர போய் வந்து பிச்சையும் கேட்கல எதுவுமே பண்ணலை அப்போ அந்த காரில் இருக்கக்கூடிய நபர் இந்த சிறுமியும் கவனிக்கிறாரு அவர் உள்ள சிகரெட் சிகரெட் அடிச்சுட்டே இருக்காரு அப்போ வந்து இந்த குழந்தை வந்து அப்படியே ஒரு ஸ்டெப்பாக கிட்ட வந்து அந்த காரோடைய கதவை வந்து தட்டுது கதவை தட்டினவுடனே அந்த காருக்குள்ளே இருக்கக்கூடிய நபர் வந்து அந்த கண்ணாடியை இறங்கி பார்க்குறாரு அப்போ இந்த குழந்தையை பார்க்குறாரு இந்த குழந்தை வந்து கிழிந்த ஆலைகளோட வந்து கையில் வந்து தடியோட இருக்குது இந்த சிறுமியை பார்த்தோன்னே அவர் கேட்குறாரு என்னம்மா காசு இது வேணுமாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்போ அந்த சிறுமி அதை ஊனமுற்ற சிறுமியை வந்து எந்த விதமான பதிலும் சொல்லலை அதுக்கு பதிலாக வந்து காரில் இருந்த மற்றவங்களை அந்த குழந்தை சுற்றி சுற்றி பார்க்குது அதாவது ஆரம்பத்தில் வந்து இந்த நபரை மட்டுமே பார்த்துச்சு அதுக்கப்புறம் கண்ணாடி திறந்தவொன்னே காருக்குள்ளே வேறு யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குது அப்போ வந்து ஒரு கை குழந்தையோட வந்து ஒரு பெண்மணியை அமர்ந்திருக்காங்க அப்போ அப்போ எதுவுமே அந்த குழந்தை பேசவில்லை இப்படி பார்த்துக்கிட்டே இருக்குது உடனே அந்த காருக்குள்ளே இருந்த அப்புறம் கேட்குறாரு இந்தா பொண்ணு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அப்போ அந்த குழந்தை சொல் அந்த சிறுமி சொல்லுது எனக்கு எதுவுமே வேணாம் ஐயா உங்கள் பசங்களுக்கு நீங்கள் எல்லாத்தையும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குது ஏமா ஏமா இப்படி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அவரும் கேட்குறாரு உங்கள் பசங்களுக்கு நீங்கள் எல்லாத்தையும் கொடுங்க ஆனால் இந்த மாதிரி அவங்களுக்கு வறுமையை மட்டும் கொடுத்துறாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லுது உடனே இன்றைக்கி நீங்கள் என்னை பிச்சைக்காரின்னு நினைச்ச மாதிரி நாளைக்கு உங்க குழந்தைகளை யாருமே நினைத்து விடக்கூடாது அதனால இந்த புகை பிடிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் இன்றோடு விட்டுருங்க உங்களை போல ஒரு புகை பிடிக்கக்கூடிய அப்பா எனக்கு இருந்ததால் தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி நிற்கிறேன் ஒரு அனாதையா ஒரு பிச்சைக்காரி போல உங்க முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க இந்த நிலை உங்களுடைய குழந்தைக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சிறுமியும் வந்து கண் கலங்குறாங்க சட் இந்த இந்த இப்படி இந்த குழந்தை சொன்ன உடனே சட்டன்னு அவர் கையில இந்த சிகரெட் வந்து கீழே போட்டார் உடனே அந்த குழந்தை கேட்குது என்னையா சிகரெட் வந்து சுட்டிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குது அந்த சிறுமி என்று சொன்ன உடனே அந்த பெரிய அந்த காருக்குள்ள குழந்தை நபர் சொன்னாரு இல்லமா இல்லமா நீ சொன்ன அந்த வார்த்தை தாமா என்ன வந்து சுட்டுருச்சு சிகரெட் என்ன சுடல நான் இனிமே வந்து சிகரெட் குடிக்கவே இல்லை எனக்கு என்னோட அறிவு கண்ணை நீ திறந்துட்ட நான் எவ்வளோ பெரிய முட்டாள்தான் செஞ்சிருக்கேன் எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னுடைய குழந்தையை நாளைக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது நான் இன்னில இருந்து சிகரெட் குடிக்க மாட்டேன் நான் வாழ்றதே என்னுடைய குழந்தைகளுக்காக தான் என் குழந்தைக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே நான் வந்து செஞ்சு கொடுக்கணும் என்னோட அறிவு கண்ணை நீ வந்து திறந்துட்டமா இனிமே வந்து என் குழந்தை மேல சத்தியமா நன்மை நான் வந்து குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்ல இருந்த நபர் வந்து ஒரு நிமிஷம் இந்த குழந்தையோட நிலையை பார்த்து இந்த ஊனமுற்ற இந்த சிறுமி சொன்ன இந்த ஒரு வார்த்தையை கேட்டு உங்க குழந்தைக்கு நாளைக்கு என்ன மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது உங்களை போல வந்து சிகரெட் அடிக்கக்கூடிய அப்பா எனக்கு இருந்ததால தான் அவர் இறந்து போய் இன்னைக்கு என்ன கவனிக்க ஆள் இல்லாமல் நான் வறுமையின் காரணமாக இப்படி ரோடு ரோடாக வந்து நான் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கேன் இதே மாதிரி உங்களுடைய குழந்தைக்கு நீங்க ஆகிறாதி தயவு செஞ்சு என்னையோட போய் பிடிக்கும் பழக்கத்தை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறுமி சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கேட்டு அந்த கார்ல வந்த நபர் வந்து இருந்து நான் சிகரெட்டே குடிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு அதிரடியான ஒரு முடிவையும் எடுத்திருக்காரு இந்த விடவை பற்றிய அவங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காமல் சொல்லுங்க முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க